நோ அக்கா, நோ ஆன்டி, you beauty. உலக அழகி யார் அது? Dinesh. This is unfair. Vishwanath hi.
எத்தனை உழுது
ஏன் தண்ணி எடுத்துட்டு வந்து இங்க ஊத்துற?
இங்க பாருங்கம்மா.
என்னது?
கரை.
அது போகாது, அது அவ்வளவுதான். அது ஒயிட் ஷால் எடு, ஒயிட் ஷால் அழுக்காயிடும் பாரு, கீழே போட்டு வச்சிரு. இது அங்க போடு, இதுல போடு, சேர் மேலே போடு. அதுல தொடக்கூடாது, அழுக்காயிடும் சொல்றேன்.
அந்த பட்டுக்குட்டி இருந்தது. இந்த பட்டுக்குட்டிமா.
நீ என்னமோ தெரியல, நீ முடிக்கிறேன்னு சொன்னாலே ஃபேஸ் மாறுது அக்கா. என் நண்பர் கேட்டார் தங்கச்சி. ஓ, உங்க ஃப்ரெண்டு கேட்டாங்களா? என் பேர் Narmatha.
நம்பல் கேட்டான். நம்பல் நம்பல்.
உங்க ஏஜ் என்னது? ஏஜ் சொல்லக்கூடாது லைவ்ல. பார்த்தா எப்படி தெரியுது? எத்தனை ஏஜ் மாதிரி தெரியுது?
மாமா ஓட்ட பாருங்க.
சொக்கலிங்கம், ரத்தினம் சொக்கலிங்கம்.
அம்மா.
ம் யூனிஃபார்ம் பாரு, கீழே பெல்ட் மேல வைக்கிற பாரு, உடஞ்சிர போகுது. அதுக்கப்புறம் ஐயோ உடஞ்சிக்கிச்சு உடஞ்சிக்கிச்சு, சேர் உடஞ்சிச்சு, சேர் உடஞ்சிச்சு, விட்டுரு, போச்சு, உடஞ்சிச்சு
எங்க?
பாரு, குனிஞ்சு பாரு, இங்க பாரு, சைட்ல தெரியுதா? இங்க பாரு, தனியா வந்துச்சு பாரு,
முடி. ஆமா.
உடஞ்சிச்சு, அவ்வளவுதான். ஹாய் கியூட்டி, ஹாய் ஜெயராஜ்.
இப்ப
முடிக்கும் போது வர எப்ப பார்த்தாலும். Thank you Nanda bro. லைவ்ல காட்டக்கூடாது, எத்தனை வாட்டி சொல்றது? தினேஷ் ஆன்ட்டியும் இல்லை பியூட்டியும் இல்லை, வயசான பாட்டி. My name is actually இதா Krish Olivia. Krish Olivia. Okay சொல்லுங்க, என் ஏஜ் எத்தனை மாதிரி தெரியுது? Narmatha லைவ் க்ளோஸ் பண்றீங்களா? ஆமா க்ளோஸ் பண்றேங்க, டைம் ஆயிடுச்சுல. நைட்டு லைவ் இருக்கான்னு தெரியல, இருந்தா வந்துடுங்க. இன்னைக்கு செம்ம அழகுப்பா. Good evening Guna. Thanjavur மண் எடுத்து போட்டேங்க, அவ்வளோதாங்க போட முடியும். ஒத்த கால்லலாம் நிற்க முடியாது தெய்வமே. சுரேஷ் பிரான்சிஸ் ஒர்க் இப்போ தான்ப்பா முடிஞ்சுது. ஓகே 30. ஓகே, உங்களுக்கு எத்தனை வயசு? 20யா? 20 இருக்குமா? 20க்கும் 30க்கும் நடுவில் 10 தானே. அப்போது எப்படி ஆண்டின்னு கூப்பிடலாம்? அக்கான்னு கூப்பிடுங்க. நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் கை லிரிக்ஸ் வாங்க, welcome to our family. Thank you. Prabhu மறுபடியும் வந்துட்டியா நீ பேட் கமெண்ட் பண்ண?
இன்னும் 2 நிமிஷம் லைவை முடிச்சுட்டு போயிடுறேன் நான். மல்லிப்பூ கண்ணை வைக்கும் அந்த சாங்ல ஒரு ஷார்ட்ஸ் போடு நர்மதா. சரிங்க, ட்ரை பண்றேன். மாலை வணக்கம். ஓகே அக்கா, sorry. Okay, thank you. Hindi picture இருக்கான்னு தெரியல, இருந்தா வந்துருங்க. நாங்க என்ன லூசா இல்ல நீ லூசா?
புதுசா
இல்ல இருக்கான்னு தெரியல.
ஏட்டி என்ன சேலேட்டா கட்டு கட்டு.
7:30க்கு வந்து பாருங்க. லைவ் போயிட்டு இருந்ததுன்னா வந்து ஜாயின் பண்ணிக்கோங்கன்னு சொன்னேன். 26ல இருந்து 30க்குள்ள தெரியுதா? சரி. எல்லாம் இதான் சொல்றீங்க. தப்பா கமெண்ட் பண்ண மாட்டேன் சாரின்னு. மறுபடியும் பண்றீங்க. பாப்போம் பண்றியா இல்லையான்னு. இன்னும் மூக்கு உறிஞ்சிக்கிட்டு தான் இருக்கியா? இல்ல இப்போ பரவாயில்ல, எவ்வளவோ better. Sivakumar hi. Bruce the great. Santhosh hi. பாத்து உட்காரு. TN23 ஹாய்ங்க. ஓகே, லைவ் முடிச்சுக்கலாம். இது வரைக்கும் பொறுமையா இருந்து நல்ல கமெண்ட் பண்ணவங்களுக்குலாம் நன்றி. பேட் கமெண்ட் பண்ண நாய்ங்களை தவிர. லைக் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு நன்றி. 7:30க்கு லைவ் மேபி இருந்தாலும் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். வந்து பாருங்க.
இந்த டேபிள் மேல
லைவ் இருந்துச்சுன்னா அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே.
டேபிள் மேல போட்டு சாப்பிடுறேன்.
அதில் கொட்டக்கூடாது.